நேற்றைய தினம் அகமதாபாத்ல கிட்டத்தட்ட இந்த பிளேன் கிராஷ்ல வந்து நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்கள் எல்லாருமே பேசும் பொழுது அவ்வளோ கண் கலங்கி அவங்க எல்லாருமே நிக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. முக்கியமா இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துடைய போட்டோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த குடும்பத்துடைய போட்டோவை நிறைய பேர் ஷேர் பண்றதுக்கு என்னன்னா, அந்த குடும்பம் இதுக்கப்புறம் தான் அவங்களுடைய சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தோடய அந்த செல்ஃபியை எடுத்திருக்காங்க. அந்த செல்ஃபில அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துடைய சந்தோஷத்தை நம்மளால அந்த முகத்துல பார்க்க முடிஞ்சது. ஆனா அடுத்த நொடி அவங்களுக்கு நடந்ததை கண்டிப்பா யாராலையும் நினைச்சு பார்க்கவே முடியல. ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு போட்டோ ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த போட்டோல இருக்கிறது அந்த குடும்பம் யாரு, என்ன விவரம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு செல்ஃபி தான் வந்து பாத்தீங்கன்னா இதயத்தை உலுக்கக்கூடிய ஒரு செல்ஃபியா நிறைய பேர் தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. நேற்றைய தினம் அகமதாபாத்ல இந்த ஒரு பிளேன் கிராஷ் நடந்திருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரே ஒருவர் மட்டும் பிழைச்சு வந்திருக்காரு. அவர் வந்துட்டு எப்படி அந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்ற மாதிரி விவரங்களையும் வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிளைன் கிராஷ்ல நிறைய பேர் உயிரிழந்தாங்கல்ல, அவங்களுடைய குடும்பத்தார்லாம் வந்துட்டு அப்படி பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே கண்கலங்கி அவங்க அவ்வளவு கஷ்டத்தோட பேசுறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பிளைட்ல டிராவல் பண்ண எல்லாருமே எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க அப்படின்றதும் நிறைய பேர் பேசுறதை வச்சு பார்க்க முடிஞ்சது. அப்படிதான் ஒரு குடும்பத்தோடைய ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த குடும்பத்துடைய புகைப்படத்தை நிறைய பேர் ஷேர் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷமும் அந்த ஒரு செல்ஃபில தெரியுது. இதுக்கப்புறம் தான் தன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற ஒரு கட்டத்துல தான் அந்த குடும்பமே வந்து அந்த செல்ஃபி எடுத்திருக்காங்க. ஆனா அடுத்த நொடி அவங்களுக்கு நடந்ததுதான் நிறைய பேரால கண்டிப்பா வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொன்னோம். அப்படிதான் அந்த குடும்பம் யாருன்னா, அதாவது இந்தியாவினுடைய உதய்பூர்ல 3 குழந்தைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த இந்த ஒரு ஜோடி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட் பெயர் பிரதீக் ஜோஷி மற்றும் கோமி வியாஸ். இவங்க 2 பேர் தான் வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் பிரதீக் ஜோஷி வந்துட்டு அவருக்கு லண்டன்ல ஒர்க் இருக்கிறதுனால அவங்க ஒய்ஃப் கூட 3 குழந்தைங்களையுமே விட்டுட்டு அவருடைய சொந்த ஊர்ல விட்டுட்டு அவர் லண்டன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் அடிக்கடி அவங்களுடைய குழந்தைங்களை பார்ப்பதற்காக அப்படி வந்துட்டு அவரோட சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. இது அவருக்கும் ரொம்பவே சிரமமா இருந்ததுனால குழந்தைங்களும் ரொம்பவே வந்து அவரை பார்க்காம இருக்கிறதுனால இவங்க ஃபேமிலியோட என்ன பண்ணலாம்னு இருந்திருக்காங்க, லண்டனுக்கு போய் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு இதுல இருந்திருக்காங்க. அப்படிதான் அவங்க ஒய்ஃப் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊர்ல மருத்துவரா வந்து இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஜாபை வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு சரி ஓகே நம்ம சொந்த ஊருக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் லண்டனுக்கு போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் 2 பேருமே வந்துட்டு அவங்க குழந்தைங்களோட சேர்ந்து அந்த ஒரு பிளைட்ல டிராவல் பண்ணி கிளம்பியிருக்காங்க. சரி ஓகே நம்ம சொந்த ஊரை விட்டு நம்ம போக போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இன்னொரு பக்கம் நம்ம வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே, அதாவது அப்பா அம்மா பசங்க நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்க போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அந்த குழந்தைங்களோட முகத்துல சிரிப்பை பார்க்கும்போது நம்ம அப்பா அம்மா கூட 2 பேரும் சேர்ந்து இனிமே இருக்க போறாங்க, அந்த இடத்துல நம்மளும் இருக்க போறோம்ன்ற ஒரு சந்தோஷத்துல அப்படி அந்த ஒரு செல்ஃபி எடுத்திருக்காங்க. அது பார்க்கும்போதே உண்மையாவே நிறைய பேருடைய மனங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கு. இதுக்கு காரணம் அடுத்த நொடியே அவங்களுக்கு நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட் தான் நிறைய பேருடைய மனங்களை கஷ்டப்படுத்திருக்கு. இந்த ஒரு செல்ஃபியை பாத்தீங்கன்னா அவங்க அங்க எடுத்துட்டு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காங்க. அதாவது இது ஒரு நினைவா எல்லாருக்குமே இருக்கட்டும், எங்களுக்கும் வந்து ஒரு நினைவா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ தொடர்ந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த குடும்பம் அந்த ஒரு பிளைன் கிராஷ்ல பாத்தீங்கன்னா குடும்பம் மொத்தமாகவும் 3 குழந்தைகள் மற்றும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க எல்லாருமே வந்து உயிரிழந்திருக்காங்க. இது நிறைய பேருக்கு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பல குடும்பங்களுடைய முக்கியமான ஒரு நபரா வந்துட்டு அவங்க பசங்களா இருக்கட்டும், அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், யாரா வேணா அவங்க குடும்ப உறுப்பினர்களை வந்துட்டு இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல நிறைய பேர் இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் கண்கலங்கி அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து நிறைய பேர் வந்துட்டு அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த ஒரு விஷயங்களை வந்து பாக்குறாங்க. இந்த ஒரு பிளைன் கிராஷ்ல பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தாரா இருக்கட்டும், மற்றொரு பக்கம் மருத்துவமனையில இப்போ வந்து அட்மிட் ஆகிருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அந்த ஒரு பிளைன் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு காலேஜோடைய மெடிக்கல் காலேஜோடைய ஹாஸ்டல் மேல விழுந்திருக்கு. அங்க வந்துட்டு நிறைய மாணவர்களுக்கு அடிபட்டிருக்கு. அவங்களாம் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இவங்க எல்லாரையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட இப்போ இன்னைக்கு காலையில வந்து சந்திச்சிருக்காரு. இந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் நேற்றைய தினத்துல இருந்து பல பேருடைய மனங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கு. உயிரிழந்தவங்களையும் தாண்டி இப்ப மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய எல்லாருமே கண்டிப்பா வந்துட்டு நல்லபடியா அவங்க திரும்ப வரணும் அப்படின்றதுதான் பல பேருடைய பிரேயர்ஸாவும் இருக்கு. நம்மளுடைய சைட்ல இருந்து நம்மளுடைய பிரேயராகவும் அதுவாக தான் இருக்கு.